வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
ஸோ தொடர்ந்து நிறைய விஷயங்கள் மக்களுக்கு ரொம்ப சிறப்பா எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ரொம்ப முக்கியமா 2026 வருஷம் பிறக்க போகுது அப்படின்னாலே வந்து மக்கள் எல்லாருக்குமே எப்படா வந்துட்டு ராசி பலன் போடுவாங்க, நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும், நம்ம தசாபுத்தி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இப்போ வந்து மக்கள் வந்து ஜோதிடத்தை நம்பி நிறைய விஷயங்கள் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. முழுக்க முழுக்க அதன்படியே நடக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால வந்து 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதலாவதாக மேச ராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்கும்?
கண்டிப்பா. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, ஜோதிடத்தை நம்முடைய மக்கள் ஆல்ரெடி வந்து பல வருட காலங்களாக நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா, அதற்கான ஒரு சரியான ஒரு தளம் கிடைக்கல. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய யூடியூப் சேனல்லாம் வந்த பிறகு ஜோதிடத்துடைய ஆர்வம் மக்களுக்கு எவ்வளவு இருக்குங்கிறத நம்ம யூடியூப் சேனல்காரங்களுடைய செயல்பாடுகள் மூலமாக வெளியே வருது. மனசுல உள்ள விஷயம் வெளிப்படையாக வரக்கூடிய வாய்ப்புகள் ஆல்ரெடி இப்பதான் வருது. ஆனா ஜோதிடம் என்பது இது வந்து பார்த்தீங்கன்னா, காலம் அழியாத ஒரு மிகப்பெரிய சிற்பம்னு சொல்லலாம். மிகப்பெரிய அற்புதமான விஷயம். கடலுக்குள்ள உள்ள முத்தோடைய தன்மையை நம்ம எப்படி கண்டறிய எவ்வளவு கஷ்டப்படுறோமோ, அதே மாதிரிதான் ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். அந்த கடலை முழுமையாக அறிந்து கொண்டவர்கள்னு சொல்லி யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா கிரகங்களும் ஒவ்வொரு விஷயங்களிலும் தன்னுடைய கடமையை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் தான் 9 கிரகங்களுடைய செயல்பாடுகளுடைய தன்மை தான் நம்மளுடைய மனிதனுடைய வாழ்வாதாரத்தை நிர்ணயம் செய்கிறது என்பது உண்மை. இதுல வந்து ஜோதிடம் சார்ந்த விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா, அப்ப தெய்வ கிரகங்கள் மட்டும் தானே, அப்புறம் எதுக்கு தெய்வங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து வைப்பாங்க. அப்ப கண்டிப்பா இந்த கிரகங்கள் சில நேரங்கள்ல ஒரு அதிகமாக தாக்கங்களை அதனுடைய கடமையை செய்யும் பொழுது அந்த இடத்துல தெய்வத்துடைய வழிபாடு என்ன பண்ணுதுன்னா, நம்மளை வந்து ஒருநிலைப்படுத்துது.
கண்டிப்பா எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம் தான். ஆமா,
நமக்கு அதற்கான ஒரு ஆற்றலையும் ஒரு சக்தியும் கொடுக்குது. அதன் மூலமாக வழிபாடு மூலமாக நம்ம தெய்வத்துடைய அருளை நாம் பெறுகிறோங்கிறதான் நம்ம இந்த தளத்துல சொல்ல வேண்டிய மிகப்பெரிய முக்கியமான கருத்து.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
ஸோ இப்போ இந்த 2026 நம்மளுடைய கால சக்கரத்துக்கு முதல் ராசியான நம்மளுடைய மேச ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத நீங்க கேள்வி கேட்டீங்க, உறுதியாக சொல்லலாம். அதாவது நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் ஏற்படணும், மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படணும். இந்த போராட்டம் விலகுமா விலகாதா அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற நம்முடைய மேச ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா போராட்டம் விலகக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும்.
ஓ, சூப்பர் சார்.
மிகப்பெரிய போராட்டத்திலிருந்து வெளியே வர போறாங்க. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, எக்ஸாக்ட் அவங்க மனசுல எதை வந்து அதிகமான போராட்டம்னு சொல்லி வச்சிருக்காங்களோ அந்த போராட்டத்திலிருந்து இவங்க விலகி ஒரு நல்ல விதமான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா இந்த கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்கள் நிறைய தாக்கங்கள் இருக்கு. நீயா நானாங்கிற பிரச்சனை, நிறைய பிரச்சனை.
பிரச்சனை தான், நீயா நானா? ஓகே, பிரிவுகளுமே இருக்கு சார்.
ஆமா, இது வந்து டைவர்ஸ் லெவல்ல கூட நிக்க வேண்டிய சூழ்நிலையெல்லாம் இருக்கு.
இது வந்து காரணம், மெயினான காரணம் என்னன்னா, புரிதல்ங்கிறது இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கும். இந்த நடுவுல உள்ள இடைப்பட்டவர்களுடைய சூழ்ச்சி தான் அப்படின்னு நம்ம சொல்றோம்.
சோ பிரிச்சு வச்சிருவாங்கன்றீங்களா சார்?
பிரிச்சு வைக்க தான் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி.
கிட்டத்தட்ட 80% அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய கடைசி ஒரு எண்டில் நிக்காங்க. எப்படியாவது தான் மனைவி கூட சேர்ந்துட மாட்டோமா, தன்னுடைய கணவனோட சேர்ந்துட மாட்டோமான்னு மேசராசிக்காரர்கள் தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் சேர்வதற்கான முயற்சி எடுக்காங்க. சில அன்பர்கள் ஆல்ரெடி பிரிஞ்சிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அந்த அளவுக்கு கிரகங்களுடைய தாக்கம் இருந்தது. ஸோ இப்போ இந்த எதிர்பார்ப்புக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை ரொம்ப அற்புதமா இருக்கும் நம்முடைய மேசராசி அன்பர்கள்.
Super sir.
அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நீண்ட நாட்களாக இவங்கள்ட்ட போய் கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க, நான் ஒரு 5 வருஷமாக, 7 வருஷமாக, இல்லை ஒரு 9 மாசமாக நான் இந்த விஷயத்த செஞ்சு முடிக்கணும், செஞ்சு முடிச்சுட்டா எனக்கு நல்ல சந்தோஷம் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்திருக்கின்ற செயல்பாடுகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்.
சோ கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா நடக்கும்.
நினைச்சிட்டு இருந்த விஷயம் நடக்க போகுது. ஓகே ஓகே.
ரொம்ப நாட்களாக, ரொம்ப வருடங்களாக அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்திக்கணும் அவங்க. இப்ப நினைச்சேன் அப்படிங்கிறத விட ரொம்ப நாளைக்கு முன்னாடி நினைச்சேன், இதை நடத்தி காட்டணும்னு என் மனசுக்குள்ள இன்னும் வச்சுக்கிட்டே இருக்கேன், அது நடந்துச்சுன்னா சந்தோஷமாங்கள, அந்த சந்தோஷம் அவங்களுக்கு ஒரு நிலையாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. அதே போல மேச ராசி அன்பர்கள்ல யாரெல்லாம் வீடு கட்டணும், வீடு கட்டி வாழணும், சொந்தமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டு. இது நம்ம மேசராசிக்காரங்களுக்கு ஒருத்தவங்க ஒரே ஒரு விஷயம் சொல்லலாம். அப்பா வீடு இருக்கும், அம்மா சொந்த வீடு கொடுத்துருப்பாங்க, அல்லது மனைவி மூலமாக ஏதாவது வீடு வந்திருக்கும். ஸோ எந்த வீடுகள் வந்தாலும் அவங்க தன்னுடைய வார்த்தையில தான் வீடு சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய உழைப்பின் மூலமாக, அது மேசராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய மேசராசி பெண்களாக இருந்தாலும் சரி, தன்னுடைய உழைப்பின் மூலமாக கற்ற வீடை மட்டும் தான் தான் சொந்த வீடுன்னு வார்த்தையை யூஸ் பண்ணுவாங்க.
தான் வீடு. ஆமா ஆமா.
இது மேசராசிக்காரங்களுடைய இயல்பான குணம். எனக்கு வீடு இருக்கு, ஆனா அது ஏன் வீடானா எங்க அப்பா வீடு, எங்க அம்மா வீடுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எனக்குன்னு ஒரு வீடு கட்டுவேன்னு ஒரு ஆள் மிகப்பெரிய ஆழமாக ஒரு மனசுக்குள்ள வச்சிருக்கவங்களுக்கு அதற்கான ஒரு வழிகாட்டுதல், அதற்கான ஒரு செயல்பாடுகள் இந்த வருடம் நடக்க போகுது. தன்னுடைய உழைப்பின் மூலமாக வீடு கட்டக்கூடிய பாக்கியம் உண்டு. சில அன்பர்கள், மேசராசி அன்பர்கள் லோன் போட்டு வீடு கட்டுவதற்கான சூழ்நிலையெல்லாம் உண்டு. இவெல்லாம் ட்ரை பண்ணேன், வீடு கட்டுவாங்க கண்டிப்பா.
எப்படினாலும் வீடு கட்டுவாங்க மேசராசிக்காரர்கள்.
அதுக்கான வாய்ப்பு ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஓகே.
சில நேரங்கள் ட்ரை பண்ணியிருப்பாங்க லோனுக்கு, அப்போல்லாம் ஏதாச்சும் ஒரு காரணத்துக்காக டிஸ்கரேஜ் ஆகிருக்கும். ஆனால் இந்த வட்டம் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும். அதுல சிறப்பான ஒரு தன்மையை நம்மளுடைய மேசராசிக்காரங்க பெற போறாங்கன்னு சொல்ல முடியும். பண வரவுகள் கொஞ்சம் நன்றாக இருக்கும். பண வரவுகளோட சிக்கல்கள், கஷ்டங்கள்லாம் விலகி அவங்களுக்கான ஒரு தேவைக்கான பணங்கள் உறுதியாக கிடைக்குங்கிறத நம்ம தெளிவாக சொல்லலாம்.
எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அவங்க? இல்ல சொன்னது ஃபுல்லா பார்த்தா எல்லாமே நல்ல விஷயமாவே இருக்கு. வீடு கட்டிடுவாங்க, பணவரவு வந்துரும், கணவன் மனைவிக்குள்ள புரிதல் வந்துடும், யாராலையும் பிரிக்க முடியாது, அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருந்தாலும் மேசராசிக்காரர்கள் 2026ல இந்த இந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு இருக்கும். என்ன விஷயத்துல கவனமா இருக்கணும்?
அதாவது நீங்க சொன்ன மாதிரி ப்ளஸ்ன்னு ஒன்று இருந்தால் மைனஸ்ன்னு ஒன்று இருக்கும். அப்பதான் அது வந்து சப்ளையாகவே டெலிவரி ஆகும். ஒரு கரண்ட் வேணும்னா ப்ளஸ்ஸும் வேணும், மைனஸும் வேணும். அப்போ மைனஸை நம்ம பயன்படுத்துகிற விதம்னு சொல்லி இருக்கு, அதுதான் கவனம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கடன் வாங்கலாம்னு சொன்னோம். அப்போ கடன் வாங்குறதா இருந்தால் வீடு கட்டுவதாக இருந்தால் கடன் வாங்கலாம், படிப்புக்காண்டி கடன் வாங்கலாம். இந்த ரெண்டையும் தவிர்த்து மற்றவர்களுக்காக கடன் வாங்குவதை இவங்க தவிர்த்துடணும்.
சோ யாருக்கும் ஜாமீன் எல்லாம் போய் நிக்க
ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. இவங்ககிட்ட வந்து கொஞ்சம் நெருங்கி வந்து பாசமா வந்து எனக்கு ஒரு பிரச்சனை, எனக்கு ஹெல்ப் பண்ணணும்னா உடனே நம்ம சிம்ம ராசிக்காரங்க மாதிரி தான் நம்மளுடைய மேச ராசிக்காரங்களும். தன்கிட்ட வந்து தஞ்சம் புகுந்துட்டாங்க, தனக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுட்டாங்கக்காண்டி எல்லாத்தையும் அப்படியே ஸ்டெடியா வச்ச மாதிரி போய் நின்று இறங்கி களத்துல போய் சண்டை போடுவாங்க. ஸோ அதெல்லாம் இவங்க தவிர்த்துக்கிறணும். மற்றவர்களுடைய பிரச்சனையை ஃபர்ஸ்ட் நிதானமாக கையாளணும். முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் வாங்குவதா இருந்தால் நம்முடைய அரசாங்க வங்கிகள் மட்டும், ஆனால் அரசாங்கம் அல்லது அரசாங்கம் சார்ந்த வங்கிகள் மட்டும் கடன் வாங்குவது மூலமாக இவர்கள் பிரச்சனையை சந்திக்க மாட்டாங்க. தனிநபர்களிடம் பேங்க் லோனு, இந்த மொபைல் ஆப் மூலமாக வர லோனு, இந்த லோன்லாம் வாங்கிட்டா லோன் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை அவங்களுக்கு வந்துடும். அதனால இதுல ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும்.
லோன் வாங்கி லோன் கஷ்டப்படாதீங்க மேசராசிக்காரர்களேங்கிற ஒரு எச்சரிக்கை கொடுத்தாச்சு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆசையை தூண்டுறாங்கல்ல, ஒரு ஃபோன் வச்சிருந்தோம்னா ஃபோன்ல வருது, உங்களுக்கு கடன் வேணுமா கடன் வேணுமா, நல்லா கடன் கேட்டு அலைஞ்ச காலம் போய் கடன் கொடுக்குறேன் கடன் கொடுக்குறேன் வந்து மாட்டிக்கோ வா வா வான்னு கூப்பிட வேண்டிய காலம் வந்துருச்சு.
ஓகே ஓகே. இப்ப வேணுமான்னு கேட்க.
ஸோ இதுலலாம் நம்ம மேசராசிக்காரங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். குழந்தைகளுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முழு கவனம் செலுத்தினாங்கன்னா இவங்களுக்கு நல்ல மாற்றம் உண்டு.
சோ மேசராசிக்காரர்கள் வழிபாட்டு முறை என்ன, எந்த கடவுளை வழிபட்டா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்? சோ இது நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க, இந்த கோயில் போங்க, விளக்கு போடுங்க, சாப்பாடு வாங்கி கொடுங்க, அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்?
நம்மளுடைய மேசராசி என்பர்கள் இந்த 2026ல குறைந்தது 2 முறையாவது அவங்களுடைய வீட்டு பக்கத்துலயோ அல்லது அவங்களுடைய ஊர் பக்கத்துலயோ மலை மேல உள்ள முருகன் கோவில்ல போய் மனசார இவங்க வழிபாடு செஞ்சாங்கன்னா மனசுல உள்ள கவலைகள் வருத்தங்கள் எல்லாமே நீங்கி மனம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் வாழ்க்கைங்கிற வாழ்க்கை இவங்களுக்கு முருகனுடைய அருளால் உறுதியாக கிடைக்கும்.
கண்டிப்பா. சோ மேசராசிக்காரர்கள் எங்கேயுமே போக வேணாம், முருகா அப்படின்னு ஓடி போய் நின்னா போதும், முருகன் ஓடி வருவார். அதாவது மலை மேல இருக்க முருகனை இந்த 2026ல அவங்க வந்து வீட்டு பக்கத்துலயோ இல்ல பக்கத்துல எங்கேயாவது ஊர்லயோ போயிட்டு மலை மேல் இருக்கக்கூடிய முருகனை முருகா ஓடிவா அப்படின்னு சொன்னா உங்க கஷ்டங்கள்லாம் தீர்த்து வச்சிருவாரு அப்படிங்கிறத சிறப்பா சொல்லியிருக்காரு.
மலை மேல உள்ளவங்க.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.